சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் காசாவில் இனப்படுகொலையை நிறுத்த இஸ்ரேலுக்கு சவுதி அரேபியா எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இஸ்ரேலுக்கு சவுதி அரேபிய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சவுதியினுடைய ரியாத்தில் அரபு நாடுகளினுடைய தலைவர்களின் உச்சி மாநாடு நடந்தது. இதில் முகமது பின் சல்மான் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், காசா மீதான இஸ்ரேலினுடைய போர் நடவடிக்கை என்பது இனப்படுகொலை செய்யும் வகையில் இருக்கிறது. பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக செயல்பட விடாதவரை சவுதி அரேபியா இஸ்ரேலை ஒருபோதும் அங்கீகரிக்காது. உடனே இந்த போரை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். அதேபோல் லெபனான் மீதான இஸ்ரேல் தாக்குதல்களையும் கண்டிக்கின்றோம். இது தவிர இஸ்ரேல் ஈரானை குறிவைக்கின்றது. இதை அடுத்து ஈரானினுடைய இறையாண்மையை நிலைநாட்ட சர்வதேச அமைப்புகள் ஒன்றிணைய வேண்டும். பாலஸ்தீனம் மற்றும் லெபனானில் உள்ள நமது சகோதரர்களுக்கு எதிரான இஸ்ரேலிய நடவடிக்கைகளை தடுக்க சர்வதேச சமூகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சவுதி அரேபிய பட்டத்து இளவரசர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம் ரியாத்தில் நடைபெற்ற அரபு லீக் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பினுடைய கூட்டு உச்சி மாநாட்டில் தன்னுடைய உரையின் போது மத்திய கிழக்கில் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்க அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்திருப்பதாக மலேசிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. மேலுமே பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்கத்துடன் உடனடி ஆயுத தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலுமே யூ என் ஆர் டபிள்யூ ஏயினுடைய முக்கிய பங்கை அசைக்காமல் ஆதரிக்க அரசாங்கங்கள் ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கின்ற அவர், லெபனான், ஈராக், ஈரான், ஏமன் மற்றும் சிரியா மீதான தாக்குதல்கள் உட்பட இஸ்ரேலினுடைய அப்பட்டமான ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இதேவேளை ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை தனது நலனை பாதுகாக்கும் அனைத்தையும் தொடரும் என ஈரான் அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஈரானானது தன்னுடைய நலனை பாதுகாக்கின்ற அனைத்தையும் தொடரும் அப்படின்னு சொல்லி அரசாங்க செய்தி தொடர்பாளர் மொஹஜெரானி செவ்வாய்க்கிழமை தெரிவித்திருக்கிறார். ட்ரம்ப் நிர்வாகத்துடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா என்று கேட்டபோது நாட்டின் நலன் மற்றும் புரட்சியினுடைய மதிப்புகளை பாதுகாக்கும் அனைத்துமே அரசாங்கத்தால் தொடரப்படும் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் இரண்டாயிரத்தி பதினெட்டில் தன்னுடைய கடைசி பதவி காலத்தில் ஈரானினுடைய இரண்டாயிரத்தி பதினைந்து அணுசக்தி ஒப்பந்தத்தில் இருந்து ஒரு தலைபட்சமாக அமெரிக்காவை வெளியேற்றினார் மற்றும் ஈரானிய பொருளாதாரத்தை கடுமையாக பாதித்த பொருளாதார தடைகளை அவர் விதித்திருக்கின்றார். தற்போது ட்ரம்பினுடைய அதிகபட்ச அழுத்தம் பிரச்சாரம் தோல்வியடைந்தது. முக்கியமானது செயல்களை தவிர வார்த்தைகள் அல்ல. ஆனால் ட்ரம்ப் தன்னுடைய கடந்த கால கொள்கைகளினுடைய தோல்வியை கணக்கில் எடுத்துக் கொள்ள பரிந்துரைக்கிறோம் அப்படின்னு சொல்லி மொஹஜெரானி கூறியிருக்கிறார். அணுசக்தி ஒப்பந்தத்தை புதுப்பிக்க அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே மறைமுக பேச்சுவார்த்தைகள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனினுடைய நிர்வாகத்தின் கீழ் தொடங்கப்பட்டன. ஆனாலும் இஸ்லாமிய குடியரசின் மீது அமெரிக்க பொருளாதார தடைகள் மீண்டும் விதிக்கப்பட்டதன் காரணமாக அதை கடைபிடிப்பதற்கான கட்டுப்பாடுகள் குறைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக மைக் வால்ட்ஸை அறிவித்தார் ட்ரம்ப் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் தன்னுடைய ஆட்சி நிர்வாகத்தில் பணியாற்ற இருக்கின்ற மந்திரிகள், அதிகாரிகளை தேர்வு செய்து வருகின்ற நிலையில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக மைக்கேல் வால்ட்ஸை ட்ரம்ப் தேர்வு செய்திருக்கின்றார். முன்னாள் ராணுவ அதிகாரியான இவர் புளோரிடா மாகாணத்தில் மூன்றாவது முறையாக எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். இவர் இந்தியா மற்றும் இந்திய அமெரிக்கர்களுக்கான பாராளுமன்ற காகஸின் இணைத் தலைவராகவும் இருக்கின்றார். காகஸ் என்பது இரு நாடுகளுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்த பிரதிநிதிகள் சபையில் உள்ள எம்பிக்களினுடைய இரு கட்சி கூட்டணி அப்படி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அமெரிக்க வெளியுறவுத்துறை புதிய மந்திரியாக செனட்டராக இருக்கின்ற மார்க்கோ ரூபியோவை ட்ரம்ப் தேர்வு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த பதவி இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விவேக் ராமசாமிக்கு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி கருதப்பட்ட நிலையில் அவரை ட்ரம்ப் நிராகரித்திருக்கிறார் என்பது குறிப்பிடப்பட வேண்டியது. இதேவேளை ஐநாவுக்கான அமெரிக்க தூதராக நியூயார்க் இருபத்தி ஓராவது மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எலிஸ் ஸ்டெபானிக்கை ட்ரம்ப் நியமித்திருக்கிறார். எல்லை விவகாரங்களுக்கான பொறுப்பாளராக குடியேற்றம் மற்றும் சுங்க விதிகள் அமலாக்கத்துறையில் அதிபரினுடைய இயக்குநராக பதவி வகித்திருக்கின்ற டாம் ஹோமனை நியமிப்பதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையில் வரலாறு காணாத உச்சத்தை எட்டியுள்ள பிட்காயின் மதிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. உலக வல்லரசான அமெரிக்காவில் நடந்து முடிந்திருக்கின்ற அதிபர் தேர்தல் பிட்காயின் மதிப்பை எகிறச் செய்திருக்கிறது. ட்ரம்பினுடைய வெற்றி கிரிப்டோ கரன்சியில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக கிரிப்டோ கரன்சியினுடைய முன்னணி காயினான பிட்காயின் அதனுடைய மதிப்பு இதுவரை இல்லாத அளவு உச்சத்தை தொட்டிருக்கிறது. அமெரிக்க டாலர் மதிப்பில் எண்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்றி பதினேழு டாலர்களை எட்டி கிரிப்டோ சந்தையில் முதலிடத்தில் இருக்கின்றது. இது இந்திய மதிப்பில் சுமார் எழுபத்தி ஐந்து புள்ளி ஆறு இரண்டு லட்சமாகும். ஒரு லட்சம் டாலரை நெருங்கிக் கொண்டிருக்கின்ற பிட்காயின் மதிப்பு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் பத்து சதவிகிதம் உயர்ந்திருக்கிறது. கிரிப்டோ கரன்சியை ஆதரிக்கப் போவதாக தன்னுடைய பிரச்சாரத்தில் ட்ரம்ப் சொன்னதே இதன் வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி பிட்காயின் ஒட்டுமொத்த சந்தை மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு ஐந்து டிரில்லியனாக இருக்கிறது. எனவே வெள்ளியினுடைய சந்தை மதிப்பான ஒன்று புள்ளி ஏழு இரண்டு ஒன்பது டிரில்லியன் டாலரை தற்போது பிட்காயின் சந்தை மதிப்பு ஓவர்டேக் செய்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஆங்கில கால்வாய் அருகே போர் பயிற்சி, புடின் விடுத்த அச்சுறுத்தல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளை அச்சுறுத்தும் வகையில் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட ரஷ்யாவினுடைய அதிநவீன போர்க்கப்பல் ஒன்று ஆங்கில கால்வாய் அருகே போர் பயிற்சியில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யாவினுடைய அட்மிரல் குளோப்கோ என்ற அந்த கப்பலானது நீண்ட தூர பயணம் மேற்கொள்வதன் ஒரு பகுதியாக ஆங்கில கால்வாயில் கடந்து சென்றிருக்கிறது. குறித்த கப்பலில் பொருத்தப்பட்டிருக்கின்ற ஏவுகணையானது ஒலியை விட பல மடங்கு வேகத்தில் சுமார் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் பயணிக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. எந்த அதிநவீன ஏவுகணை தடுப்பு அமைப்பாலும் அதனை சுட்டு வீழ்த்துவது கடினம். இந்த கப்பலானது ரஷ்யாவினுடைய புதிய திட்டத்தின் அடிப்படையில் உருவாக்க முடிவு செய்திருக்கின்ற பத்து கப்பல்களில் ஒன்றாகும். செவரோமோர்ஸ்க் தளத்திலிருந்து பதினோரு நாட்களுக்கு முன்னர் புறப்பட்டிருக்கின்ற இந்த கப்பலானது ஆங்கில கால்வாயை கடக்கும் முன்னர் பேரண்ட்ஸ் கடல், நோர்வே மற்றும் வடகடல்கள் வழியாக பயணம் செய்திருக்கிறது. பிரித்தானியாவினுடைய பிரதமர் ஹெய்ட் ஸ்டார்மர் மற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மைக்ரோன் ஆகியோர் உக்ரைனுக்கான அனைத்து ஆதரவையும் தேவைப்படும் வரையில் அளிக்க இருப்பதாக நேற்று உறுதியளித்த நிலையிலேயே ரஷ்ய போர்க்கப்பல் ஆங்கில கால்வாய் அருகே போர் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் தாக்குதல் சதியை முறியடித்தது ரஷ்யா என்கின்றதான ஒரு செய்தியும் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. இணைக்கப்பட்ட கிரிமியாவில் ரயில் மீது தீ வைத்து தாக்கும் சதியை முறியடித்திருப்பதாக ரஷ்யா தெரிவித்திருக்கிறது. கிரிமியாவினுடைய துறைமுக நகரமான செவஸ்டோபோலில் உள்ள பலாக்லாவா மின் நிலையத்திற்கு அருகில் இந்த தாக்குதலை நடத்த திட்டமிட்ட பெயரிடப்படாத நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த நபர் ரயில்வே உபகரணங்களுக்கு தீ வைக்க முயன்றதாக எஃப் எஸ் பி ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. ரஷ்யாவினுடைய பெடரல் செக்யூரிட்டி சர்வீஸ் இணைக்கப்பட்ட கிரிமியாவில் ரயில் மீது தீ வைத்து தாக்கும் உக்ரைனிய சதியை முறியடித்ததாக ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. தீவைப்பு தாக்குதலை செய்வதற்கு கைது செய்யப்பட்ட நபர் ஆயிரம் டாலர்கள் பெற்றதாகவும் தேவையான பொருட்களை வாங்குவதற்கு நூறு டாலர்கள் பெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உக்ரைனிய அதிகாரிகள் தோல்வியுற்ற சதி பற்றிய இந்த கூற்றுக்கள் குறித்து உடனடியாக எந்த கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக சிறுமிகளை திருமணம் செய்ய அனுமதி ஈராக் சட்டத்திருத்தம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஈராக்கில் பெண்களினுடைய திருமண வயதை ஒன்பதாக குறைக்கும் சர்ச்சைக்குரிய சட்ட மசோதா அந்த நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதன்படி ஆண் குழந்தைகளுக்கு பதினைந்து வயதிலும் பெண் குழந்தைகள் ஒன்பது வயது எட்டியதும் திருமணம் செய்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பெண்களினுடைய சுதந்திரத்தை மதத்தின் பெயரில் முற்றிலுமாக படுகொலை செய்யும் இந்த மசோதாவுக்கு சர்வதேச அளவில் கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் இந்த மசோதாவின்படி திருமண வயதை ஒன்பதாக குறைக்கின்ற சட்ட திருத்தம் விரைவில் கொண்டுவரப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சியா முஸ்லிம்கள் ஆதிக்கம் செலுத்துகின்ற கட்சிகள் சார்பில் ஈராக் பாராளுமன்றத்தில் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டுவர அதிக அழுத்தம் தரப்பட்டு வருகிறது. தற்போது வரை ஈராக்கில் பெண்களினுடைய திருமணத்திற்கான சட்டப்பூர்வ வயது பதினெட்டாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் கொண்டுவரப்பட்ட சட்டப்பிரிவு நூற்றி எண்பத்தி எட்டு மதம் கடந்து இந்த உரிமையை அந்நாட்டு மக்களுக்கு வழங்கியது. ஆனால் இந்த பிரிவு திருத்தப்பட்டு சட்ட திருத்தம் கொண்டுவரப்படுமானால் பெற்றோர் மற்றும் நீதித்துறை சம்மதத்தில் ஒன்பது வயதில் பெண்களை திருமணம் செய்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிலை காணப்படும். சட்டப்பூர்வ வயது பதினெட்டாக இருந்தாலும் ஏற்கனவே ஈராக்கில் இருபத்தி எட்டு சதவீத பெண்களுக்கு அந்த வயதை எட்டும் முன்பே திருமணம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் ஐநாவினுடைய குழந்தைகள் அமைப்பான யுனிசெஃப் தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் தற்போதைய இந்த வயது தளர்வு ஈராக்கில் அதிகப்படியான குழந்தை திருமணங்களை ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்லியும் அஞ்சப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.